ஐயா, உங்ககிட்ட நாங்களும் வந்து வித்தையை கத்துக்கணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குற உங்களுக்காக பழனியில ஆனந்த சாதனா அப்படின்னு ஒரு இலவச உபதேசம் நடக்க இருக்குது. அற்புதமான சித்த ரகசியங்கள், உடம்ப மனச வாழ்க்கை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய எளிமையான பயிற்சிகள், உடலியல் ரகசியங்கள் அடங்கிய ஒரு நாள் உபதேச வகுப்பு, இலவச வகுப்பு ஆனந்த சாதனா பழனியில நடக்குது. கட்டணம் கிடையாது. உணவு பராமரிப்பு செலவுக்கென வெறும் 200 ரூபாய் மட்டும் கொடுத்தா போதும். யாருக்கு விருப்பம் இருக்கோ கீழே தெரிகிற நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. என்ன ஃபார்மாலிட்டின்னு தெரிஞ்சுக்கோங்க. முன்பதிவு செஞ்சு வந்து கலந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டாட்டமா வாழுங்க. குருவே சரணம்.